ஓம் சக்தி. குருவடி சரணம், திருவடி சரணம். ஓம் ஓம் சக்தியே. ஆன்மீக குரு அருள் திரு பங்காரு அடிகளார் அம்மா அவர்களின் திருவடிகளே சரணம் அம்மா. ஓம் சக்தி. அம்மா வந்துட்டு ஒளி வடிவ பேராற்றல் நிலை. எங்களுக்கு நவராத்திரி அப்போ அம்மா வந்துட்டு ஒளி வடிவ பேராற்றல் நிலை அடைஞ்சாங்க. அப்போ வந்துட்டு இந்த உலகத்துல இருக்கிற செவ்வாடை பிள்ளைகள் அத்தனை பேரும் மருவத்தூர் நோக்கி அம்மாவை பாக்குறதுக்காக போயிட்டு இருந்தாங்க. எனக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கல. ஏன்னா நாங்க வெளிநாட்டுல இருக்கிறதால விசா அந்த மாதிரி நிறைய பிரச்சனை. எனக்கு உடனே எதுவுமே கிடைக்கல. எனக்கு அது ஒரு தீராத ஏக்கமா என் மனசுல அவ்வளோ ஒரு ஆழமா பதிஞ்ச விஷயம். இன்னைக்கு வரைக்கும் அது என்னால ஜீரணிக்க முடியாத ஒரு விஷயமா இருந்துட்டு இருந்துச்சு. முதல் தடவை நான் வந்துட்டு மருவத்தூருக்கு தைப்பூச சக்தி மாலை இருமுடி செலுத்திட்டு அம்மாவை பார்க்கலாம் அப்படின்ட்டு மருவத்தூர் மண்ணுக்கு போயிருந்தேன். அம்மாவை பார்த்தேன், சக்தி மாலை இருமுடியும் போட்டேன். அதுக்கப்புறம் எப்பவுமே மருவத்தூர் போனா எனக்கு ஒரு பழக்கம் இருக்கும். அம்மா வந்துட்டு தீர்க்கமா எங்களோட எப்பவுமே அம்மாவோட ஆசீர்வாதம் நிறைஞ்சிருக்கணும். அவங்க வந்து அம்மா நலம் எப்பவுமே அம்மா நல்லா இருக்கணும் அந்த ஒரு நோக்கத்துல எனக்கு தைப்பூசத்தப்போ நான் எப்பெல்லாம் மருவத்தூர் போவேனோ அப்ப 108 தேங்காய் அம்மா நலன் வேண்டி உடைப்பேன். அதே மாதிரி 108 எலுமிச்சம்பழ விளக்கும் போடுறது வழக்கம். இந்த முறையும் அம்மா வந்துட்டு ஒளி வடிவ பேராற்றல் நிலைக்கு போனாலும் அம்மா வந்துட்டு எப்பவுமே பிள்ளைகள் நாங்க அம்மா எந்த நிலையில இருந்தாலும் நல்லா இருக்கணும்னு ஒரு ஆசை இருக்கும். அந்த ஒரு மனசுல அந்த ஒரு ஆசையை நினைச்சிட்டு அம்மா நல்லா இருக்கணும், அம்மா எப்பவுமே எங்களோட இருக்கணும் அப்படின்னுட்டு நான் வந்துட்டு என்னோட கூட வந்த சக்தி, அவங்க பேர் வந்து அகிலா, அவங்களோட போயிட்டு அம்மாவுக்கு வந்துட்டு 108 தேங்காய் உடைக்கலாம் அப்படின்னுட்டு நாங்க தேங்காய் வாங்கிட்டு உடைக்கிறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணிட்டு நான் உடைக்க ஆரம்பிச்சிட்டேன். அம்மாவை வேண்டிட்டு அம்மா நலன் வேண்டிட்டு உடைக்க ஆரம்பிச்சிட்டேன். அப்போ திடீர்னு அங்க கூட்டம் எல்லாமே பக்தர்கள் கூட்டம் எல்லாம் குறைஞ்சிட்டு தேங்காய் உடைக்கிறதுக்கு யாரும் இல்லை. நானும் அந்த அகிலா சக்தியும் தான் இருக்கிறோம். திடீர்னு ஒரு வயசான அம்மா, அவங்க வந்து ஒரு 60-65 வயசு தோட்டத்துல இருக்கும் வயசான அம்மா, ஒரு பச்சை கலர் புடவை கட்டி ரெண்டு மூக்குலையும் மூக்குத்தி போட்டிருக்காங்க. அந்த மாதிரி வந்தாங்க. கருவர் அம்மாவை தரிசிச்சாங்க. அகிலா சக்தி என்ற சக்தி அவங்க என் கூட வந்தவங்ககிட்ட கேட்டாங்க, இது என்னம்மா வேண்டுதலா அவங்களும் அம்மா சக்தி வேண்டுதல் அவங்ககிட்ட தான் ஃபர்ஸ்ட் அந்த அம்மா பேச ஆரம்பிச்சாங்க. ஏன்னா நான் மௌனமா இருந்துட்டு அம்மாவை மனசுல நினைச்சிட்டு அம்மா நல்லா இருக்கணும் நல்லா இருக்கணும் அப்படின்ட்டு நான் ஒரு ஒரு தேங்காயும் உடைச்சிட்டு இருக்கேன். அப்ப கேட்டுட்டு இவங்க ஃபர்ஸ்ட் கேட்டாங்க, நான் ஹெல்ப் பண்றேன் சக்தின்னுட்டு. இல்ல சக்தி, நான் அம்மா வேண்டுதலுக்கா உடைக்கிறேன், நானே உடைச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டேன். அவங்களும் கொஞ்ச நேரம் என் கூட இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு கீழே அவங்க இறங்கி பக்கத்துல இருக்கிற கடைக்கு போயிட்டாங்க. இந்த அம்மா வந்து எங்கேயுமே போகல, அங்கேயே சுத்தி சுத்தி என்னட்ட வேண்டுதலான்னு கேட்டாங்க. ஆமாம்மா வேண்டுதல் அப்படின்னுட்டு நானும் தலையசைச்சிட்டு தேங்காய் உடைச்சிட்டு இருக்கேன். நான் எடுத்து கொடுக்குறேன் அப்படின்னப்போ நான் மௌனமா இருந்தேன். பேசினேன் அவங்ககிட்ட, உங்களுக்கு வயசாயிடுச்சு, நீங்க குனிஞ்சு அத்தனை தடவை எனக்கு எடுத்து கொடுக்கணும், வேணாம்மா நானே உடைச்சிடுறேன்னு. அவங்களையும் நான் எனக்கு உதவி பண்ண வேணான்ட்டு சொல்லிட்டேன். எனக்கு அதுவும் மனசுக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு. நம்ம அவங்கள வேணாட்டி இவங்கள்ட்ட செஞ்சா அவங்க அது தப்பாயிரும் அப்படின்னு மனசுல நினைச்சேன். இந்த அம்மா வந்துட்டு இல்ல நான் எடுத்து கொடுக்குறேன் நீ உட அப்படின்னுட்டே இருக்காங்க. சரிம்மா எடுத்து கொடுங்க அப்படின்னு. அவங்க எப்படின்னா இப்படி நிறைவா ரெண்டு கையிலையும் வச்சுட்டு அவ்வளவு நிறைவா ரெண்டு தேங்காய்னா அப்படி எடுத்து இப்படி கொடுக்குறாங்க. நான் ஒரு தேங்காய் உடைச்சிட்டு மற்ற தேங்காய் உடைக்கும் வரைக்கும் கை இப்படியே தான் இருக்கு அந்த அம்மாவோட கை. ஒவ்வொரு ஒவ்வொரு தடவையும் எடுத்து தரும்போது இப்படியே நிறைவா எடுத்து கொடுக்குறாங்க. அப்ப எனக்கு மனசுக்கு சந்தோஷமாவும் இருந்துச்சு. அம்மாவுக்கு நம்ம தேங்காய் உடைக்கிறப்போ ஒரு ஒரு தேங்காய் எடுத்து உடைக்காம இப்படி நிறைவா கொடுக்குறாங்க, நம்ம உடைச்சிட்டோம்னா 108 தேங்காய் உடைக்கிறதுக்கு எனக்கு 10 நிமிஷம் 15 நிமிஷமாக அன்னைக்கு ஒரு 3-4 நிமிஷம் கூட ஆகல, உடைச்சு முடிச்சிட்டோம். மீதி ஒரு தேங்காய் இருந்தது. அந்த அம்மா சொன்னாங்க, இந்த தேங்காய் ஒண்ணு இருக்குமான்னு, கொடுங்கம்மா நான் உடைச்சிடுறேன் அப்படின்னு உடைச்சிட்டு எனக்கு திருஷ்டி தேங்காய் எடுத்து கொடுத்தாங்க. நான் அவங்களுக்கு திருஷ்டி உடைக்கிறதுக்கு தேங்காய் கொடுக்கணும் அப்படின்ட்டு, இங்கேயே இருங்கம்மா, நான் தேங்காய் தொட்டிக்கிட்டே அங்கேயே இருங்கம்மா, நான் போய் தேங்காய் வாங்கிட்டு வந்துடுறேன்னு கீழே கடைக்கு போயிட்டு ஒரு தேங்காய் வாங்கிட்டு வந்துட்டு நான் அவங்கள்ட்ட கொடுக்குறேன், உங்களை சுத்திட்டு உடைங்கம்மா, நீங்க எனக்கு திருஷ்டிக்கு தேங்காய் எடுத்து கொடுத்தீங்கன்ட்டு. ஆனாலும் அந்த அம்மா வந்துட்டு உடைக்கல, எனக்கு சுத்த ஆரம்பிக்கிறாங்க. நான் சொன்னேன், எனக்கு இல்லம்மா, நீங்க உங்களுக்கு உடைச்சுக்கோங்கன்னு. கருவரம்மாவை பார்த்தாங்க, காளி கோயிலை பார்த்தாங்க, அவங்களுக்கு சுத்திக்கெல்லாம் அவங்க தேங்காய் உடைச்சிட்டாங்க. அப்புறம் வந்துட்டு நாங்க வந்து அந்த உடைச்சிட்டு அப்படி திரும்புறப்போ அந்த காளி கோயில் உள்ள இருக்கிற ஒரு சக்தி வந்துட்டு, அம்மா வயசானவங்கன்ட்டு, அம்மா சாப்பிட்றீங்களா, அப்படி சாப்பாடு இருக்கு சாப்பிட்றீங்களான்னு கேக்குறாங்க. அதுக்கு அவங்க ஃபர்ஸ்ட் ஆமா நான் சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. எங்க இருந்தும்மா வரீங்கன்னு அவங்க கேக்குறாங்க. நான் இந்த ஹோட்டல் பக்கம் இருந்து வரேன். அப்ப எங்களுக்கு கட்டிச்சு ஹோட்டல்ல இருந்து வராங்கன்ட்டு. அப்ப சாப்பிட்டுட்டு வந்திருப்பாங்க. இல்ல நான் அழைச்சிட்டு வரேன்ட்டு நான் படிக்கட்டு வழியா அவங்கள தேங்காய்லாம் உடைச்சிட்டு அழைச்சிட்டு போறேன், வாங்கம்மா சாப்பிடலாம்.
தேங்காய் கடை முன்னாடியே அந்த அதர்வன பத்திரகாளி அம்மா தேங்காய் உடைப்போம், அந்த தேங்காய் வாங்குற கடை முன்னாடியே அந்த அம்மா இருந்துட்டு, நான் எனக்கு சாப்பாடுக்கு கேட்கலாமா, உன்ன சாப்பிட அழைச்சிட்டு போறேன் அப்படின்னு என் தோல்ல கை போட்டுட்டு தலையில கை வச்சு தடவிட்டு அப்படியே அணைச்சுக்கிறாங்க. அப்ப நான் சொல்றேன், இல்லம்மா நான் கோயிலுள்ள தொண்டு செஞ்சுட்டு உள்ளே சாப்பிட்டுட்டேன், எனக்கு இப்ப பசிக்கல, அம்மா அன்னதானத்துலதான் சாப்பிட்டேன், நான் வந்துட்டு இப்போ கோயிலுக்கு தொண்டுக்கு போறேன், உங்களுக்கு சாப்பாடு எடுத்து தரேன்னு சொல்றேன். இல்ல எனக்கு சாப்பாட்டுக்கு நான் வரல, உனக்கு சாப்பாடு போடதான் வந்தேன் அப்படின்னு சொல்றாங்க. சரி அம்மா, நான் அப்ப உங்களுக்கு பசிக்கல, நான் உங்களை அப்ப நீங்க எங்க போறீங்க, நான் உங்களை அழைச்சிட்டு போய் விடுறேன்னு சொல்றேன். இல்ல நான் போய்ப்பேன் அப்படின்னாங்க. சரி அம்மா போயிட்டு வாங்க, பத்திரமா போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு திரும்பிட்டு நான் அந்த தேங்காய் கடையில போயிட்டு அவங்ககிட்ட சொல்றேன், பேலன்ஸ் வந்துட்டு கொடுங்க சக்தி, இல்லைன்னா இருக்கட்டும், நான் வந்துட்டு விளக்கு போட்டுட்டு வந்துட்டு நான் பேலன்ஸ் வந்துட்டு வாங்குறேன், இல்ல அவங்க எடுத்துட்டு போக சொன்னாங்க. சரின்னு ஒரு 2 நிமிஷம் கூட ஆகல, அதை வாங்கிட்டு நான் என்னோட வந்து அகிலா சக்தியை பாக்குறேன். பார்த்துட்டு போயிட்டு திருப்பி அந்த அம்மாவை தேடுறேன், காணல. அங்க எங்கேயுமே அந்த அம்மா இல்ல. கொஞ்சம் அவங்களையும் கூப்பிடுறேன், அந்த அம்மாவை காணலையே, எங்க போயிட்டாங்க எங்க போயிட்டாங்க அப்படின்ட்டு எங்கேயும் அந்த பக்கம் நாங்க போறோம், விளக்கேத்துறதுக்கெல்லாம் போறோம், எங்கேயும் காணல. சரி எனக்கு ஒரு இது, நான் போயிட்டு அந்த கடையில பாக்கலாம் அப்படின்ட்டு இவங்க வந்துட்டு ரூமுக்கு வந்துட்டாங்க. நான் போயிட்டு அந்த கடையில பாக்குறேன், அப்படி ஒரு அம்மாவே அங்க வேலைக்கு இருக்கிறவங்க யாரும் மத்தியான நேரம் வெளியே போக முடியாது, அப்படி ஒரு அம்மா அங்க இல்ல. சரின்னுட்டு நான் அதர்வன பத்திரகாளி கோயிலுக்கு தொண்டுக்கு வரேன். நைட்டு அதே அந்த சாப்பிட சொல்லி கேட்ட அதே சக்தி என்னட்டு கேக்குறாங்க, தேங்காய் உடைக்க வந்த அம்மாவை நீ கவனிச்சியா? இல்லையே, ஏன்? அவங்க வித்தியாசமா இருந்தாங்க, எனக்கு தேங்காய் எல்லாம் இப்படி எடுத்து தந்தாங்க, நான் அவங்கள கவனிக்கல. அப்போ அவங்க கேக்குறாங்க, அவங்க அம்மாவோட அம்மா அந்த அவங்க வடிவத்துல அவங்க இல்ல அப்படின்னு என்கிட்ட கேட்கும்போது அந்த மூக்குத்தி மாதிரி இருந்துச்சு சக்தி, நான் வேற எதுவும் கவனிக்கல. அப்ப அவங்க கேக்குறாங்க, நீ நல்லா ஞாபகப்படுத்தி பாரு, அவங்க போடுற அந்த கழுத்துக்குள்ள இப்படி வயசானவங்க போடுற ஒரு கொண்டை, அதே 2 சைட்டு மூக்குத்தி, அவங்க ஜாடை அப்படியே தான் இருந்துச்சு. நான் யோசிச்சு பாக்குறப்போ அரிசி பேக் பண்ணிட்டு நான் யோசிக்கிறேன் அந்த ஒரு இது. அப்ப அவங்க கேக்குறாங்க, நீ என்ன செஞ்ச அப்படின்னு கேக்குறப்போ நான் சொன்னேன், காலையில எங்களுக்கு அந்த தொண்டு கிடைக்கிறப்போ நாங்க அந்த வாய்ப்பு பயன்படுத்துவோம். தாத்தா பாட்டி சமாதி இருக்கு, நான் அம்மாவோட அம்மா அப்பாவோட சமாதி, அது வந்து தொண்டு கிடைக்கிறப்போ நாங்க போய் செய்வோம். அது தொடச்சிட்டு நான் எப்பவுமே வெளியே கேட்டு வெளியே இருந்தும் வேண்டிப்போம். அப்ப வேண்டுறப்போ அம்மாவை நல்லா பாத்துக்கங்க, அம்மாவை நல்லா பாத்துக்கங்க, இது மட்டுமே தான் எனக்கு அவங்க எல்லாட்டையும் அதுதான் சொன்னோம், அம்மாவை நல்லா பாத்துக்கங்க, நாங்க இனி ஒரு ஒரு விழாக்கும் வர்றதுக்கு கிடைக்குது வரையா நாங்க வர்றப்போ அம்மா வந்து எப்பவுமே ஆரோக்கியமா இருக்கணும், நல்லா இருக்கணும் அப்படின்னு நான் சொல்லிட்டு வந்துருவோம்.
ஆனாலுமே இந்த வாட்டி போயிட்டு நான் அவங்ககிட்ட சண்டை போடுறேன். எனக்கு அந்த இது தொடச்சி தொண்டு செய்யறது வாய்ப்பு கிடைச்சது, சண்டை போடுறேன். உங்களை நம்பி நான் அம்மா நல்லா இருக்கணும் பாத்துக்கங்க அப்படின்னு நான் சொல்லிட்டு போனேன். ஆனா நான் இப்போ வர்றப்போ அம்மா வந்து ஒளி வடிவ பேராற்றலுக்கு அந்த ஒரு ஒளி வடிவ நிலைக்கு போயிட்டாங்க. உங்களுக்கு இப்ப சந்தோஷமா? அப்படி எங்க அம்மா எங்களோட அந்த ரூபத்துல இல்லை அப்படின்னு நான் கேக்குறப்போ கேட்டுட்டு நான் என்னோட தாத்தா பாட்டிக்குரிய கடமை, என்ன அம்மாவோட அம்மா அம்மா அப்பா அந்த கடமை தாத்தா பாட்டி நான் எப்பவுமே செய்வேன். ஆனாலும் எனக்கு அது ஒரு வருத்தம் மாதிரி இருந்துச்சு மனசுக்கு. நான் பேச மாட்டேன், நான் அப்படி உரிமையா சொல்லிட்டு நான் வெளியே வந்துட்டேன். அது ஞாபகம் வந்து நான் அந்த சக்திகிட்ட சொல்றேன். அப்ப அந்த சக்தி சொல்றாங்க எனக்கு, நீ வந்து அம்மா நலன் வேண்டி தான் நீ எந்த வேண்டுதலும் வைக்காம அம்மாவுக்காக தேங்காய் உடைச்ச, போயிட்டு அங்க சண்டை போட்டுட்டு வந்துட்ட. இதெல்லாம் யோசிச்சு உன்னோட அந்த உண்மையான வேண்டுதலுக்கும் அந்த ஏக்கத்துக்கும் அந்த பக்திக்கும் அவங்க வந்துட்டு அவங்க அம்மா வந்துட்டு உனக்கு பாட்டி ரூபத்துல வந்துட்டு உனக்கு உன் கூடவே சேர்ந்து தன்னோட வேண்டுதலுக்காக நீ செய்யறத அவங்களும் பங்கெடுத்து செஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னு அவங்க எனக்கு சொல்றாங்க. எனக்கு அது தோணவே இல்லை. அப்புறம் நான் வந்துட்டு தொண்டெல்லாம் முடிச்சுட்டு ரூமுக்கு போயிட்டு நான் என் கூட வந்த அந்த அகிலா சக்திக்கு சொல்றேன். அதுக்கப்புறம் தான் அவங்களுமே யோசிக்கிறாங்க, ஆமா அவங்க அப்படிதான் இருந்தாங்க அந்த ஒரு அப்புறம் தான் நானுமே நிறைய யோசிக்க ஆரம்பிச்சேன். அவங்க பாட்டி வடிவத்துல இருந்தாங்க, அம்மா பச்சை கலர் ஒரு புடவை. அதுக்கப்புறம் தான் எனக்கு ஞாபகம் வந்தது, அருட்கூடத்துல அம்மா வந்துட்டு இப்படி கை பிடிச்சிட்டு இப்படி வைப்பாங்க பாட்டி, அந்த கன்னத்துல கை வச்ச மாதிரி அம்மா கன்னத்துல. அது ஞாபகம் வந்தது. காலையில திரும்பவும் போயிட்டு அதை பாக்குற அதே மாதிரியே அவங்க ஒரு 60-65 வயசு இருந்தா எப்படி இருப்பாங்க அதே தோற்றத்துலதான் அவங்க வந்துட்டு எனக்கு உதவி பண்ணினாங்க. அது எனக்கு நான் எனக்கு நான் அவங்களுக்கு அவ்வளவு அம்மா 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 அம்மான்ட்டு அப்படிதான் பேசுறேன். ஆனா வந்துட்டு அவங்க ஒரு வித்தியாசமா இருந்தாங்க. யாருமே வந்து மருவத்தூர்ல நம்மளை அணைச்சி அப்படி ஒரு அரவணைப்புல இப்படி கை போட்டு நீ நல்லா இருக்கா அப்படின்ட்டு எல்லாம் சொல்லிட்டு போக மாட்டாங்க, அவளுக்கு தெரியாதவங்க. அப்புறம் அவங்க சொன்னதுக்கு அப்புறம் தான் யோசிச்சு பார்த்தேன், ஓ நம்ம ஏக்கத்துக்கு அம்மா வந்து ஓம் ஏக்கம் தணிவிப்பாய் போற்றியோம் என்றதுக்கு அமைவா, அந்த மந்திர வரிக்கு அமைவா நம்ம படுற ஏக்கம் ஒவ்வொன்றுக்கும் ஏக்கம் தணிச்சு வைக்கிறதுக்காக அம்மா வந்துட்டு பாட்டியம்மா ரூபத்துல வந்துட்டு எனக்கு எல்லாமே செஞ்சு கொடுத்தாங்க. இப்படி எனக்கு ஒளி வடிவ பேராற்றலுக்கு அம்மா போனதுக்கு அப்புறம் நிறைய அற்புதங்கள் செய்திருக்காங்க. ஒவ்வொரு சக்திகளுக்குமே அந்த ஏக்கம் இருக்கும், அம்மா ஒவ்வொரு அற்புதமும் செஞ்சிருப்பாங்க. அம்மா வந்துட்டு எங்கேயுமே போகல, மருவத்தூர்ல நம்ம கூடவே நம்மள இன்னுமே ஆன்மீகத்துல ஒரு படி மேல உயர்த்துறதுக்காக தன்னையும் ஒரு படி மேல உயர்த்தி நமக்கெல்லாம் இன்னும் பெரிய ஒரு பேராற்றல் நிலையை கொடுக்கறதுக்காக அம்மா காத்துட்டு இருக்காங்க. அனைத்து சக்திகளும் அம்மாவோட தைப்பூச ஜோதி தரிசனம் பெற்று அம்மாட பிள்ளைகளா அம்மாட அருள்வாக்குப்படி அம்மா நமக்கு தந்து விட்டுட்டு அம்மா பொறுப்புல விட்டுட்டு போன தொண்டு, தானம், தர்மம், அம்மாவோட அறப்பணி அத்தனையும் சீரும் சிறப்புமாக செஞ்சு அம்மாவோட பிள்ளைகளாக வாழ்வோம். ஓம் சக்தி.